Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் வெஜ் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெஜ் மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் இப்போ கறிச்சக்கை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே இருக்கிற அந்த தண்டு பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ தண்டு பகுதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு சக்கையை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இதை நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அதோட ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், சின்ன பிரிஞ்சி இலை 1, அதோடவே 2-3 கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரிஞ்சதும் இதோட மீடியம் சைஸ் பல்லாரியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பல்லாரி வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதோட 2 பச்சை மிளகாவை வந்து நடுவில் கொஞ்சமாக கீறிட்டு இதோட சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கி விட்டுக்கணும். இப்போ பச்சை வாசனைலாம் போனதும் இதோட சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பழுத்த தக்காளியை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். தக்காளியும் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருந்த கறிச்சக்கை வந்து இதோட சேர்த்துக்கலாம். காய் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லாட்டி நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போ காய் எல்லாத்தையும் சேர்த்ததும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதும் இதோட நாம் இனி மசால் சேர்த்துக்க போகிறோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாத்தையும் சேர்த்ததும் ஒரு நிமிஷத்துக்கு இந்த காயோடவே லைட்டாக அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. தீ வந்து சிம்லேயே இருக்கட்டும். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டதும் இதோட தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ நாம் காய் வந்து ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். விசில் வந்து ஜாஸ்தியாக வச்சிடாதீங்க, காய் வந்து நல்லா குழஞ்சி வந்துடும். அதனால் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் வச்சுட்டு ப்ரெஷர்லாம் அடங்கி வந்ததும் இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். காய் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதுக்கு மேலே நம்ம வேக வச்சோன்னா காய் நல்லாவே குழஞ்சி வந்துடும். அதனால் ஒரு விசில் தான் இதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், கூடவே 1 டீஸ்பூன் கசகசா, ஒரு கையளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது வந்து 3 டேபிள் ஸ்பூன்லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும்.
தேங்காய் வந்து இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைப்பட்டு வரணும். இப்போ குக்கரை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வச்சுக்கலாம். இப்போ அது கொதிச்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை அதோட சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜாரை கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இதோடவே நமக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. தண்ணி வந்து ஒரு 1/4 கப் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க வச்சு சாப்பிட. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டதும் இதுக்கு தேவையான உப்பை பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து கொதி வரட்டும். நம்ம ஏற்கனவே காயெல்லாம் வேக வச்சு எடுத்ததுனால குழம்பு ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ கொதி வந்துடுச்சு. இதோட நம்ம கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கம கமன்னு வெஜ் மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.